ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 234. ஓம் கர்ம வியாதிவ்யபோகினே நமக. வினையால் விளையும் வியாதிகளை விரட்டி அடித்தவருக்கு நமஸ்காரம். மாந்தர்களுக்கு பலவித வியாதிகள் உண்டாகும்போது அது கர்மாவின் பலனே, அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கூறப்படுகிறது. க்ஷயரோகம், தொழுநோய், புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களுக்கும் சிலர் ஆட்படுகின்றனர். இவற்றால் நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதோடு அவர்களின் நெருங்கிய உறவினர்களும் மனவேதனைக்கு ஆளாகின்றனர். பாபாவை தஞ்சமடைந்த பக்தர்களை இத்தகைய கொடிய கர்ம வியாதிகளிலிருந்து விடுவித்து பாபா காத்தருளிய விந்தையை பாபாவின் பக்தர்களின் வரலாற்றை படிக்கும்போது காணலாம். உதாரணமாக பீமாஜி பட்டேல் வரலாறு, டாக்டர் பிள்ளையின் வரலாறு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.